தெலங்கானா மாநிலம் செரிலிங்கம்பள்ளியில் பாஜக வேட்பாளராக 2018ஆம் ஆண்டு போட்டியிட்டதுடன் மட்டுமல்லாமல் வரும் மக்களவைத் தேர்தலிலும் போட்டியிட தீவிர முயற்சி செய்து வருபவர் கஜால யோகானந்த். இவர் தெலங்கானாவில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அதனை தடுக்க வேண்டும் என தனது சமூக வலைதள பக்கத்திலும் பொதுக்கூட்டங்களிலும் சில ஆண்டுகளாக பேசி வந்தார். இந்நிலையில் யோகானந்திற்கு சொந்தமான நட்சத்திர ஹோட்டல் ஒன்று ஹைதராபாத் கச்சிபோலியில் உள்ளது. இந்த ஹோட்டலில் கடந்த 3 நாட்களாக யோகானந்த் மகன் விவேகானந்த் நண்பர்களுக்கு பார்ட்டி வைத்துள்ளார். இதில் கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்துவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் 2 தினங்களுக்கு முன்னர் நள்ளிரவில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு நடந்த பார்ட்டியில் இருந்தவர்கள் போலீசார் வருவதை அறிந்து தப்பிச் சென்றனர். இருப்பினும் போலீசார் ஹோட்டலில் சோதனை செய்ததில் போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து விவேகானந்த் வீட்டிற்கு சென்ற போலீசார் அவரிடம் விசாரணை நடத்த முயன்ற நிலையில் போலீசாரை நீண்ட நேரம் வீட்டிற்குள் அனுமதிக்காத நிலையில் போலீசார் வலுக்கட்டாயமாக விவேகானந்தை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று இரத்த மாதிரிகள் சோதனை செய்ததில் போதை மருந்து பயன்படுத்தியது உறுதியானது. இதையடுத்து அவரை கைது செய்தனர். அவருடன் திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் தொழிலதிபர் மகனும் இருந்ததாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விவேகானந்த் தனது நண்பர்களுக்கு கொடுத்த பார்ட்டியில் போதைப்பொருள் பயன்படுத்திய நிலையில் இந்த விருந்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர், இவர்களுக்கு போதைப்பொருள் சப்ளை செய்தது யார் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.